பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா யோசிக்கிறாங்க, நம்ம ஹோட்டலோட முன்னேற்றத்துக்காக அண்ணாச்சி கடையில் நிறைய பொருளெல்லாம் வாங்கியிருக்கோம், அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சவங்க கிட்டலாம் கடன் வாங்கி வச்சுருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்போ ஹோட்டல் 2-3 நாள் நம்ம நடத்தலைன்ன உடனே கஸ்டமரோட வரவு ரொம்பவே கம்மியாயிடுச்சு. ஏதாவது செஞ்சு நமக்கு இருக்கிற கடனெல்லாம் சரி செய்கிறது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே நம்மளுடைய ஹோட்டலையும் பெரிய லெவலுக்கு கொண்டு வரணும். இப்போ வீட்டில் என் பசங்க 2 பேரும் சரியான ஒரு வேலை இல்லாமல் இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தா இங்கே வேலை இல்லாமல் எழில் வீட்டை விட்டே வெளியில் போயிட்டான். இன்னொரு பக்கம் ஆஃபீஸில் ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குதுன்னுட்டு அடிக்கடி செழியன் வேற சொல்லிகிட்டு இருக்கான். இவங்கக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி பணம்னு என்னால் கேட்க முடியாது. ஜெனியும் மாசமாக இருக்கா. வீட்டை விட்டு வெளியில் போன செழியனுக்கும் பணம் கொடுக்கணும். இப்படி என் பசங்களுக்கு உதவி செய்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே இனியாவும் படிச்சுட்ருக்கா, அவள் படிப்பு செலவுக்குன்னுட்டு இங்கே அத்தையவும் சந்தோஷமாக பார்த்துக்கணும். இப்படி நிறைய செலவுகள் நம்மளை சுற்றி இருக்கும்போது வருமானம்னு நம்மக்கிட்ட எதுவுமே இல்லைன்னா ரொம்பவே பெரிய பிரச்சனையாயிரும். நம்மக்கிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃபுக்கும் இந்த மாதத்துலேருந்து சம்பளத்தை அதிகப்படுத்தி தரேன்னு வேற சொல்லியிருந்தேன். என்னால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலமையிலலாம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. பேசாமல் அண்ணாச்சிக்கிட்ட போயிட்டு இப்போ இருக்க நிலமையை எடுத்து சொல்லி புரிய வச்சு அப்புறமா பணத்தை தரேன்னு சொல்லி தேவையான பொருளெல்லாம் வாங்கிக்க வேண்டியதான் அப்படின்னு யோசிக்கிறாங்க பாக்கியா. இங்கே இனியா யோசிக்கிறாங்க, எப்படியோ நினச்ச மாதிரியே நம்ம ஸ்டேஜில் நல்ல டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டோம், நம்ம மட்டும் செலக்ட் ஆயாச்சுன்னா வீட்டில் இதெல்லாம் போய் சொல்லி ரொம்ப சந்தோஷப்படணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளை மாதிரியே நிறைய காலேஜ் பசங்களெல்லாம் வேற செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்களே, அதில் என்ன எப்படியாவது செலக்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்க இனியாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க, இனியா எங்களை விட நீ தான் ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடின, சந்தேகமே வேண்டாம், நம்ம காலேஜ் மூலமாக நீ தான் அந்த காம்படிஷனில் கலந்துக்க போகிற, வேணும்னா பாரேன். ஏற்கனவே நாமெல்லாம் நிறைய தப்பு பண்ணிட்டோம், அதெல்லாம் சரி செய்கிற மாதிரி நீயாவது இதில் செலக்ட் ஆகிட்டேன்னு வையேன், கண்டிப்பாக பிரின்சிபலும் ப்ரொஃபஸர்னு எல்லாருமே உன்னை புகழ்ந்து பாராட்டி பேசிடுவாங்க. அப்புறம் நம்மளை பற்றி அவங்க வந்து எதை பற்றியும் பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க. இனியா நீயாவது செலக்ட் ஆகணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. வந்த காலேஜில் படிக்கிற பசங்க எல்லாருமே இங்கே இனியா கிட்ட நீங்கள் டான்ஸ் ஆடினது ரொம்ப நல்லா இருந்தது, கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆக போகிறீங்களே பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதனால ஒரு பக்கம் இனியாவுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் செலக்ட் ஆனாலும் என்ன மாதிரி நிறைய பேர் அந்த காம்படிஷனில் கலந்துக்கும் போது என்னால் வின் பண்ண முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு முதல்ல அவங்க செலக்ட் பண்ணட்டும், அதுக்கப்புறமா வீட்டில் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி மேற்கொண்டு நான் டான்ஸை நல்லபடியாக கற்றுக்கிட்டு அந்த காம்படிஷனில் ஜெயிக்கிறது மட்டும் இல்லாமல் என் மூலமாக அம்மாவுக்கும் பெருமை கிடைச்சா சந்தோஷம் தானே அப்படின்னு யோசிக்கிறாங்க இனியா. வீட்டுக்கு வந்த இனியாவும் படிக்காம தன்னுடைய ரூமில் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்து ஜெனியும், என்ன இனியா திடீர்னு பாட்டு பாடணும்னு சொல்கிற, இப்போ டான்ஸ் செஞ்சிட்ருக்க, ஆமாம் என்ன விஷயம்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, சும்மா தான். எப்போ பார்த்தாலும் படிப்பு படிப்புன்னு இருக்கிறத விட இப்படி டான்ஸ் பண்ணுறதும் சரி, பாட்டு பாடி நம்ம கொஞ்சம் ஜாலியாக இருந்தால் நல்லது தானே, அதனால தான் வேறு ஒன்றும் இல்லை அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் ஆனதுக்கப்புறமா இந்த விஷயத்தெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு எதையுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. ஆனால் இப்படி டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது எழிலுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதால எழில் இங்கே இனியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே அண்ணன் ஃபோன் பண்ணுதே என்னென்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இனியாவும் ஃபோனை எடுக்கிறாங்க. உடனே எழில் இனியா கிட்ட, ஏ இனியா, நேற்று சொன்னேன்ல ஏதோ காம்படிஷன் இருக்குது, செலக்ட் பண்ணுவாங்களான்னு தெரியலன்னுட்டு, ஆமாம் அதில் கலந்துக்கிட்டியா, செலக்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே இனியாவும், முதல்ல கலந்துக்க வேண்டாம் தான் நினச்சேன், அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்ல போயிட்டு நானும் ஆர்வமாக என்னால் முடிஞ்ச அளவு டான்ஸ் எல்லாம் ஆடியிருக்கேன். ஆனால் வந்தவங்க செலக்ட் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. எங்கள் காலேஜ் மாதிரியே நிறைய காலேஜில் போயிட்டு அவங்க நிறைய பசங்களை செலக்ட் பண்ணுறாங்களாண்ணா, அதன் மூலமாக எனக்கு செலக்ட் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் வீட்டில் இப்போ வரைக்கும் இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லவே இல்லை. அப்படி நான் செலக்ட் ஆகிட்டேன்னா எப்படியாவது டான்ஸை முறையாக கற்றுக்கிட்டு கரெக்டாக அந்த காம்படிஷனில் கலந்துப்பேன். அம்மாவுக்கு என் மூலமாக எப்படியாவது பெருமையை தேடித்தரணும்னு ரொம்பவே ஆசையாக இருக்குது. ஏன்னா அம்மாவாக இருக்கட்டும், பாட்டி தாத்தான்னு எல்லாருமே அங்கே பிரின்சிபலை பார்க்க வந்து தலை குனிஞ்சு நின்னாங்க நான் செஞ்ச இந்த செயலால். அதனால் மறுபடியும் அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் நல்லா படித்தாவது இல்லை இந்த மாதிரி காம்படிஷனில் கலந்துக்கிட்டு வின் பண்ணிட்டேன்னா நான் செஞ்ச எல்லா தவறையுமே எங்கள் ஸ்கூல் எங்கள் காலேஜில் உள்ளவங்களாக இருக்கட்டும், அம்மா பாட்டின்னு எல்லாருமே அதை மறந்துடுவாங்க, மன்னிச்சிருவாங்கல்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது, நீ எதை பற்றியுமே கவலைப்படாத, நீ செஞ்ச எந்த விஷயத்தையும் நாங்கள் பெருசாகவே எடுத்துக்கல, நீ செலக்ட் ஆகிட்டேன்னா முதல்ல நீ என்கிட்ட தான் சொல்லணும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணா நான் செலக்ட் ஆகணும்னு தான் ஆசைப்பட்டுட்ருக்கேன், அப்படி செலக்ட் ஆகிட்டேன்னு வையேன் அதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம்தான் அப்படின்னு இனியா அவங்க அண்ணன் எழில்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோபி யோசனை பண்ணுறாரு, நம்ம ஷெஃப் அங்கே அனுப்பிட்டோம், நாம் சொன்ன மாதிரியே ஷெஃப் மட்டும் செஞ்சு முடிச்சிட்டாருன்னா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு எதுவுமே இல்லை. இப்போ தான் ராதிகா கூட நான் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிருக்கேன். இத்தனை நாள் என் அம்மா முக்கியம், பாக்கியா வீட்டில் உள்ள என் பசங்க முக்கியம்னு அவங்க பின்னாடியே சுற்றிட்டு இருந்தேன். அவங்களுடைய தேவைகளை சந்திக்கணும், அவங்களுக்கு உதவி செய்யணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் முன்னாடி போய் நிற்கணும்னுட்டு என் பசங்களை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் என் பசங்களாக இருக்கட்டும் என் அம்மாவாக இருக்கட்டும் என்னை பெருசாகவே நினைக்கல. எல்லா விஷயத்துலையும் பாக்கியாவுக்கு சப்போர்ட்டாக நின்று அவங்க என்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நான் பண்ண இந்த விஷயத்தால் தெரிய வரும், இந்த பாக்கியா படிக்காதவளால் என்றைக்கும் ஒரு பெரிய தொழில் எடுத்து நடத்தவே முடியாதுன்னுட்டு அவளை பற்றியும் புரிஞ்சுப்பாங்க. படித்த நான் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகி நல்லா கை நிறைய சம்பாதிச்சு அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கும் போது என்னுடைய அருமையவும் என் அம்மாவும் என் பசங்களும் புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்காரு. அந்த சமயம் இங்கே கோபியை பார்க்கறதுக்காக அவரோட ஃப்ரெண்டு செந்தில் வராரு. வந்த செந்திலும் கோபியை பார்த்து, என்ன கோபி மறுபடியும் யோசிக்க ஆரம்பிச்சுட்ட, எப்போ பார்த்தாலும் பாக்கியாவை பற்றி தானே யோசிக்கிறது உனக்கு வழக்கமாக போச்சுன்னு சொல்ல, அதுக்கு கோபியும் வேற என்ன செய்ய சொல்கிற, இங்கே என்னுடைய க்ளவுட் கிச்சனில் வேலை பார்க்க ஸ்டாஃப் இருக்காங்க, இங்கே என்கிட்ட வேலை பார்த்த ஷெஃப்பை பாக்கியாவோட ஹோட்டலுக்கு அனுப்புனதால மறுபடியும் வேற ஒரு ஷெஃப்பை தான் இப்போ புதுசாக நான் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன். அதனால இப்போ எனக்குன்னு வேலை இல்லை, அதான் பாக்கியாவை என்ன செய்யலான்னு யோசனை பண்ணிகிட்ருக்கேன். நான் அனுப்பின ஷெஃப்பே போதும் பாக்கியாவோட ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு, நான் சொன்ன எல்லாத்தையுமே செய்வேன்னு ஷெஃப் சொல்லிட்டு போயிருக்காரு. எனக்கு இனி எந்த கவலையும் இல்லை செந்தில், நான் நினச்சது எல்லாமே ஒன்று ஒன்றா எப்படி நடக்க போகுதுன்னு நீயும் பார்க்க தானே போகிற.
எனக்கு இப்போ யாரை பற்றியும் கவலை இல்லை. என்னையே நம்பிட்டு இருக்க ராதிகாவும் மையவும் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு உழைச்சிட்ருக்கேன். அந்த படிக்காத பாக்கியாவே பெரிய ஹோட்டலோட ஓனராக இருந்து ஒரு வீட்டையே சமாளிக்கிற அளவு சம்பாதிக்கிறானா நான் எதில் குறைஞ்சு போயிட்டேன்? நான் நிறைய படிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு அதிகமான தன்னம்பிக்கையும் இருக்குது. பிஸ்னஸை பற்றி எனக்கு தெரியலனாலும் பிஸ்னஸை பற்றி படிச்சிருக்கிறதுனால எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் பொறுப்பாக செஞ்சு நான் மேலே மேலே உயர்ந்து வந்துக்கிட்டே இருப்பேன். அந்த பாக்கியாவையும் என் முன்னாடி கையேந்தி நிற்க வைக்க போகிறேன். அதை பற்றி தான் யோசிக்கிறேன். சீக்கிரமாகவே இப்படி நடந்துச்சுன்னு வையேன், நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். என்னை ஏளனமாக பேசி அவமானப்படுத்தி ஒவ்வொரு விஷயத்துலையும் தலகுனிய வச்சாலும் அந்த பாக்கியா எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கை கூட செய்ய விடாமல் இடையில எல்லா விஷயத்துலையும் முன்னின்று அவளே எல்லாத்தையும் செஞ்சால என் சொந்தக்காரங்க முன்னாடி, எனக்கு தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லார் முன்னாடியும் நான் அவமானப்பட்டு நின்னேன். அதெல்லாம் என்னால் என்றைக்குமே மறக்க முடியாது. அதே நிலைமைக்கு
அந்த பாக்கியாவையும் நிற்க வைப்பேன். அப்போ தான் என்னுடைய அருமை பெருமை என்னன்னு என் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வரும். அதுக்காக தான் யார் பேச்சையும் கேட்காம இப்படி என்கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்க ஷெஃப் போனாலும் பரவாயில்லன்னுட்டு அவரை பாக்கியாவோட ஹோட்டலுக்கு அனுப்பி வச்சுருக்கேன். நீ அமைதியாக இரு செந்தில், நான் செய்கிறது எல்லாமே சரின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ராதிகாவும் இப்போ தான் பாசமாக என்கிட்ட பேசுகிறா, எனக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குறா. நானும் இங்கே ராதிகா கூட சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன். அப்படி இருக்கும்போது இங்கே பாக்கியாவை பற்றியோ என் அம்மாவை பற்றியோ யோசிக்கலாம் எனக்கு நேரமும் இல்லை, பிடிக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே செந்திலும், டே கோபி, ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நீ செய்கிறது எதுவுமே சரியில்லை. இந்த விஷயம் ராதிகாவுக்கு தெரிஞ்சால் கூட கண்டிப்பாக உன்னை திட்ட தான் செய்வாங்க பாரு. ஆனால் நீ என்ன செஞ்சாலும் பாக்கியாவோட முன்னேற்றத்தை உன்னால் தடுக்கவே முடியாது. கண்டிப்பாக பாக்கியா நீ செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் உனக்கு சரியான பதில் கொடுக்க தான் போகிறாங்க. அதுக்காக நீ அவமானப்பட்டும் நிற்க தான் போகிற. இப்படி செய்கிறதெல்லாம் விட்டுட்டு நீ ஒழுங்காக உன்னுடைய வேலையை பார்த்தேன்னு வச்சுக்க, எந்த விதமான பிரச்சனையும் உனக்கு வரவே வராது. புரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்னு சொல்ல, நீ இப்படி இங்கே என்னை பார்க்க வந்துட்டு பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காத செந்தில், எப்பயும் போல சந்தோஷமா இரு, நடக்கிறது எல்லாமே இனி நல்லதாகவே நடக்கும், அதுவும் நான் நினச்சது மட்டும்தான் நடக்க போகுது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. இங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வந்த ஷெஃப்பும் பாக்கியா சொன்ன மாதிரியே அங்கே நல்ல வேலையெல்லாம் பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியா பெரிய பெரிய ஆர்டர்லாம் எடுத்து அவங்க அதன் மூலமாக பெரிய ஒரு வருமானம் ஈட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷெஃப்பை வச்சு அங்கே புது புதுசான டிஷ்ஷஸ்லாம் செய்கிறாங்க. அதனால் ஷெஃப்பும் சந்தோஷமாக இருக்கார். இங்கேயும் நம்மளுக்கு ஒரு வருமானம் கிடைக்க போகுது. கோபி சார் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் கழித்து செஞ்சோன்னா நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய வருமானம் கிடைக்கும். அப்புறம் நம்ம வெளியில் வேலைக்குன்னு போக வேண்டிய அவசியமே இல்லை. என் ஃபேமிலியோட நல்லபடியாக செட்டில் ஆயிடலாம். அந்த ஒரு பெரிய ஒரு பணத்தொகைக்காக தான் நான் இப்படியெல்லாம் வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு யோசிக்கிறாரு ஷெஃப். அப்படியே ஒவ்வொரு நாளும் போயிட்டே இருக்குது. ஒரு நாள் இங்கே காலேஜில் எல்லாரையுமே கூப்பிட்றாங்க. இங்கே இனியாவும், ஆமாம் எதுக்காக பிரின்ஸிபல் கூப்பிட்ருக்காங்கன்னு தெரியலையே, நாம் எதுவும் தப்பு பண்ணலையே அப்படின்னு யோசிக்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, இல்லை இனியா, இன்னைக்கு அந்த காம்படிஷனுக்காக நம்ம எல்லாரும் டான்ஸ் எல்லாம் ஆடணும்ல,
யார் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறதுக்காக தான் டான்ஸ் ஆடின எல்லாரையுமே கூப்பிட்ருக்காங்க. கண்டிப்பாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நீ தான் செலக்ட் ஆக போகிற பாருன்னு சொல்ல, அதுக்கு இனியாவும் இல்லை, நம்ம கூட ஆடின எல்லாருமே நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, அப்படி இருக்கும்போது நான் மட்டும்தான் இதில் செலக்ட் ஆவேன்னு சொல்ல முடியாது, நீ உங்களில் யாராவது கூட அங்கே வந்து முன்னாடி செலக்ட் ஆகலாமேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்த ப்ரொஃபஸர் மட்டும் இல்லாமல் ஜட்ஜும் இங்கே இன்னைக்கு உங்களுடைய காலேஜில் நாங்கள் நல்ல காம்படிஷன் வைக்கிறதுக்கு யாரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கோன்ற பேரை வாசிக்கிறேன், நீங்கள் எல்லாரும் முன்னாடி வாங்கன்னு சொல்ல முதல்லையே இனியாவோட பேர் இருக்குது. இதை இனியா எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. என்னுடைய பேரை கூப்பிட்ருக்காங்க, அப்போ நான் செலக்ட் ஆயிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக அங்கே பிரின்சிபல் முன்னாடி போய் நிற்க, பிரின்சிபல் இனியாவோட முன்னேற்றத்தை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே நம்ம காலேஜுக்கு தேவையில்லாத வேலையை இனியா செஞ்சாலும் பரவாயில்ல, இவன் மூலமாக நம்ம காலேஜோட பேர் நல்லபடியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே மாதிரி 2-3 பேரை செலக்ட் பண்ணுறாங்க. செலக்ட் பண்ண எல்லாருமே காம்படிஷனில் கலந்துக்க போகிறீங்க, இன்னும் ஒரே ஒரு வாரம் தான் இருக்குது, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், உங்களால் முடியும், நீங்களும் ஜெயிச்சு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே இனியா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் நான் நினைக்கவே இல்லை, என்னால் ஆட முடியுமா, நான் செலக்ட் ஆவேனா அப்படின்னு ஒரு மாதிரி சந்தேகமாகவே இருந்தது. ஆனால் என் பேரை முதல்ல கூப்பிட்ருக்காங்க, முதல்ல இந்த விஷயத்தை என் அண்ணன்கிட்டையும் அம்மா பாட்டின்னு வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொல்லணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே பிரின்சிபலும் இனியாவை கூப்பிட்டு, நீ எல்லாம் இப்படி கலந்துப்ப, இதில் செலக்ட் ஆவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸோட சொல் பேச்சை கேட்டுட்டு இருக்க நீ இந்த முறை சுயமாக சிந்திச்சு ஒரு நல்ல முடிவெடுத்து இந்த டான்ஸ் காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்கு செலக்ட் ஆயிருக்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணு, உன்னால் நம்ம காலேஜ் பேர் வந்து எப்பயும் போல் நல்ல ஒரு நிலைமைக்கு போகணும் அப்படின்னு சொல்ல இனியாவும் கண்டிப்பாக மேடம் அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு போன உடனே இனியா இங்கே வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி, என்ன இனியா சொல்கிற, உனக்கு டான்ஸ் ஆட தெரியுமா, நீ காம்படிஷனுக்கு செலக்ட் ஆகிட்டியா, நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஜெனியும், இனியா அதுக்காக தான் யாருக்குமே தெரியாமல் நீ டான்ஸ் ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இனியாவும், ஆமாம் அண்ணி, இந்த விஷயத்த சொன்னால் அப்போவே சொல்லியிருக்கலாம், ஆனால் செலக்ட் ஆவேனான்னு தெரியாதுல்ல, அதனால தான் நான் சொல்லாமையே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இன்னொரு விஷயம், இங்கே பாக்கியாவுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, படிப்பில் மட்டும் இல்லாமல் இங்கே டான்ஸ்லேயும் நீ வந்து கலந்துக்கிட்டு வின் பண்ணிட்டேன்னு வையேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்கள் பிரின்சிபல் முன்னாடி அங்கே வந்து தலை குனிஞ்சு நின்னேன், இதன் மூலமாக நீ வந்து வின் பண்ணி இங்கே பரிசெல்லாம் வாங்கினேன்னு வையேன், பிரின்சிபல் என்னை புகழ்ந்து பாராட்டி பேசுவாங்க, இந்த வாய்ப்பை நீ தவற விட்டுறக்கூடாது, கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாக்கியாவும். அதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏன் பேத்திக்குள்ளே இவ்வளோ பெரிய திறமை இருக்குன்னு எனக்கே தெரியாமல் போச்சே, என்னாலேயே நம்ப முடியல அப்படின்னு சொல்லி இனியா கிட்ட சொல்ல, அதுக்குடனே ஜெனியும், என்ன பாட்டி நீங்கள் தாத்தாவோட 80வது பிறந்த நாளைக்கு இங்கே எல்லாருமே டான்ஸ் எல்லாம் ஆடினோமே, அதில் கூட இனியா எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடிருந்தா, அப்படி இருக்கும்போது இனியாவுக்கு நல்லாவே டான்ஸ் ஆட தெரியும், இனியா நீ ப்ராக்டிஸ் பண்ணு, கண்டிப்பாக நீ ஜெயிப்ப அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்குடனே இங்கே பாக்கியா, உனக்கு என்ன தேவைனாலும் செய்ய நான் தயாராக இருக்கேன். ஒவ்வொரு காம்படிஷனாக இருக்கட்டும், படிப்புலையாக இருக்கட்டும், நீ முதல்ல வரணும். அதுதான் உன் அம்மாவுக்கு நீ கொடுக்க போகிற ஒரு பெரிய பெருமையாக இருக்கும். எப்பயுமே உன்னுடைய ஸ்கூலில் நீ தான் முதல் மாணவியாக வந்த, அதன் மூலமாக எனக்கு பெருமை கிடச்சிது. இப்போ மறுபடியும் உன் காலேஜில் நீ அப்படி நடந்துப்பேன்னு நினச்சேன். ஆனால் நீ செஞ்ச சின்ன சின்ன விஷயத்தால் நான் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போச்சு. ஆனால் இப்போ நீ வந்து ஒரு நல்ல நிலமையில வரணும்னா கண்டிப்பாக படிப்பு முக்கியம். அதே மாதிரி இந்த சின்ன சின்ன காம்படிஷன்லேயும் கலந்துக்கிட்டு நீ வின் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், உன்னுடைய ப்ரொஃபஸராக இருக்கட்டும் எல்லாருமே என்னை புகழ்ந்து பாராட்டி பேசுவாங்க. அது ஒன்றே எனக்கு போதும் இனியா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இனியாவும் கண் கலங்கிக்கிட்டே, இனி நீ தலை நிமிர்ந்துதாம்மா இருக்கணும், நான் எந்த தப்புமே செய்ய மாட்டேன். நான் செஞ்ச தப்பு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக அதுக்கு ஈடு கட்டுற மாதிரி நான் வந்து உன்னை தலை நிமிர வைப்பேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இனியா காம்படிஷனில் கலந்துக்கிட்டு கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாருமே நினைக்கிறாங்க. இனியாவும் அதுக்கு நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இனியா இன்னும் 6 நாள் இருக்குது, இன்னும் 5 நாள் இருக்குன்னு ஒவ்வொரு நாளையுமே எண்ணிட்டு இருக்காங்க. இங்கே இனியா காம்படிஷனுக்கு கலந்துக்க இன்னும் ஒரே நாள் தான் இருக்குன்னு சாப்பிடாம படிக்காமல் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இனியாவுக்கு உறுதுணையாக ஈஸ்வரி, ஜெனி, பாக்கியான்னு எல்லாருமே இருக்காங்க. இனியா ரொம்ப நல்லா அழகாக டான்ஸ் ஆடுறதுக்கு தயாராகிடுறாங்க. அடுத்த நாள் இங்கே பெரிய காம்படிஷன் நடக்க போகுது. அம்மா ரொம்ப பயமாக இருக்குமா, என்ன மாதிரியே எங்களை மாதிரியே நிறைய காலேஜ்லேருந்து நிறைய பசங்க வருவாங்க. இதுலேயும் நான் செலக்ட் ஆனால் மட்டும்தாம்மா நான் போட்ட இந்த ஒரு ஒரு முயற்சிக்கும் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, நீ எதுக்குமே கவலைப்படாத, கண்டிப்பாக நீ தான் ஜெயிப்ப. அந்த ஒரு நம்பிக்கையில் நீ போய் இதில் கலந்துக்கணும். ஜெயித்தாலும் இதில் உனக்கு வந்து நீ வந்து ஜெயிக்கலனாலும் நாங்கள் அதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு காம்படிஷனுக்காக நீ வந்து தயாராகிறல்ல, அதை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. நிறைய காலேஜ்லேருந்து பசங்களாம் வந்து இந்த காம்படிஷனில் கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய சுற்றுகள் இருக்குது. ஒவ்வொரு சுற்றுலையுமே இங்கே இனியா வின் பண்ணிக்கிட்டே வராங்க. வின் பண்ணி இங்கே கடைசி நிலையில் நிற்கும்போது இனியாவுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. நானும் இன்னொரு ஒரு பொண்ணும் தான் இருக்கோம், இதில் நான் எப்படியாவது வின் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இனியா நினச்ச மாதிரியே அந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்டு அவங்க வின் பண்ணுறாங்க, மெடல் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா பரிசும் இனியாவுக்கே கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம காலேஜ்க்காக இனியா இவ்வளோ பெரிய பரிசெல்லாம் வாங்கியிருக்காளே அப்படின்னு நினச்ச பிரின்சிபலும் இனியாவுக்கு ஒரு சின்னதாக பாராட்டு விழாவெல்லாம் வைக்கிறாங்க. அதுக்காக இனியாவோட பேரண்ட்ஸ் எல்லாமே வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இனியா கண் கலங்கிக்கிட்டே அவங்க அம்மா கிட்ட அந்த பரிசெல்லாம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக, பாத்தியாம்மா, எந்த ஒரு பிரின்சிபல் என்னை கூப்பிட்டு வச்சு திட்டி நீ இந்த காலேஜ்லேயே படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடியே இப்போ நான் கப்பெல்லாம் வாங்கியிருக்கேன், இங்கே பெரிய வந்து பரிசெல்லாம் வாங்கியிருக்கேம்மா, இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லும்போது, இப்படி நீ இருக்கணும் தான் இனி ஆசைப்பட்டேன், எதுக்குமே பின்வாங்கக்கூடாது, உன் படிப்பாலையும் சரி எல்லா வித ஒரு முயற்சியாலையும் நீ தான் முதல்ல இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இனியாவுக்கு ஒரு சிறப்பான ஒரு பாராட்டு விழா வைக்கிறதுனால இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக கலந்துக்கிறாங்க. இங்கே இனியா இந்த விஷயத்த கோபிக்கிட்டேயும் சொன்ன உடனே கோபி, நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னுடைய அப்பா அம்மா வரணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, நானும் வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த விஷயத்த உடனே கோபியும் ராதிகா கிட்ட சொல்கிறாங்க. ராதிகா சொல்கிறாங்க, ஏற்கனவே பாக்கியா கண்டிப்பாக போவாங்க, அப்படி இருக்கும்போது நீங்களும் போனீங்கன்னா அங்கே பெரிய பிரச்சனையாயிரும், ஒழுங்காக போய் உங்கள் பிஸ்னஸை பாருங்கன்னு சொல்ல, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, என் பொண்ணு இனியா எல்லாரும் முன்னாடியும் தலை நிமிர்ந்து, அதுவும் அவங்க பிரின்சிபல் முன்னாடி பரிசெல்லாம் வாங்கும்போது காம்படிஷனில் 100 150 பேர் கலந்துருப்பாங்க, அதில் என் பொண்ணு ஜெயிச்சு வந்திருக்கானா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும்ல, ராதிகா நான் மட்டும் போனால் நல்லா இருக்காது, நீயும் வா ராதிகா அப்படின்னு சொல்லி ராதிகா வரவே மாட்டேன்னு அடம்பிடிச்சாலும் ராதிகா கிட்ட சொல்லி புரிய வச்சு அங்கே
ராதிகா கிட்ட பேசி புரிய வச்சு இங்கே இனியாவோட காலேஜுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இனியாவை பார்க்கறதுக்காக முதல்லயே உட்காந்துட்ருக்காங்க பாக்கியா. என் பொண்ணு இப்படி இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன், அவள் படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், அவளுக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிருச்சுன்னா அதுவே எனக்கு போதும், தனி ஆளாக நின்று நான் இவ்வளோ படுற கஷ்டம் எல்லாமே இனியாவுக்கு தானே அப்படின்னு கண் கலங்கி போய் உட்காந்துருக்காங்க பாக்கியா.
இன்னொரு பக்கம் பிரின்சிபலும் இனியாவை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. மேடையில் இனியாவை நிற்க வச்சு அவங்கள வந்து ரொம்பவே பாராட்டுறாங்க. அவங்களுக்கு நிறைய பரிசெல்லாம் கொடுக்குறாங்க. இங்கே இனியா முதல்ல எப்படி இருந்தாங்க, இப்போ அவங்க எவ்வளோ வந்து படிப்புலையும் இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியிலையும் எவ்வளோ தன்னுடைய ஆர்வத்தை காட்டுறாங்கன்னுட்டு இனியாவோட அப்பாவையும் அம்மாவையும் வர வச்சு நான் புகழ்ந்து பாராட்டி பேசணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே உடனே இனியா சொல்கிறாங்க, எனக்கு நான் இப்படி நிற்கிறேன் உங்கள் முன்னாடி இவ்வளோ பாராட்டும் எனக்கு கிடைக்குதுன்னா அதுக்கு காரணமே என் அம்மா தான், மற்றபடி யாரும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத கோபி என் பொண்ணு என்னை பற்றி பெருமையாக பேசுவா அப்படின்னு நினச்சிட்டு அங்கே பிரின்சிபல் கூப்பிடும்போது அப்பான்ற ஸ்தானத்தில் நான் தான் போய் நின்று அந்த பரிசெல்லாம் வாங்க போகிறேன் அப்படின்னு நினைக்கும்போது இனியா எங்கள் அம்மா தான் எனக்காக வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத கோபி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ராதிகா கோபியை பார்த்து முறைக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாக்கியாவும் ஈஸ்வரியும் முன்னாடி போய் நின்று இங்கே இனியாவுக்கு கொடுக்க இருந்த பரிசை அவங்க கையாலேயே வாங்குறாங்க, இனியாவுக்கும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கோபிக்கு ரொம்பவே கோபம் வருது. என்ன எல்லா விஷயத்துலையும் இந்த பாக்கியாவே முன்னாடி போய் நிற்கிறா, என் பொண்ணு பரிசு வாங்க போகிறான்னு எவ்வளோ ஆசை ஆசையாக வந்தேன், என்னை பற்றி எதுவுமே சொல்லாமல் இந்த பாக்கியாவில் மேடைக்கு கூப்பிட்ருக்கா இனியா அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்காரு. மேடைக்கு போன பாக்கியாவும் இங்கே கண் கலங்கிக்கிட்டே இனியாவை பற்றி பேச, இங்கே இனியா பாக்கியாவை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் அம்மா மட்டும் என் கூட இல்லைன்னா என்னால் எதுவுமே சாதிச்சிருக்க முடியாது. இப்போ கூட உங்கள் முன்னாடி நான் தலை நிமிர்ந்து நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் எங்கள் அம்மா தான். எத்தனையோ தப்புகள் செஞ்சுருக்கேன், ஆனால் அது எல்லாத்துலேயுமே நான் துவண்டு போகாமல் அதுலேருந்து வெளியில் வர காரணமாக இருந்தது எங்கள் அம்மா. யாருமே இல்லைன்னு நினச்சி எங்கள் அம்மா எங்களை விட்டுட்டு போகாமல் எங்களுக்காகவே உழைச்சி இப்போ வரைக்கும் எனக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. எனக்கு என் அம்மா மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு மேடையில் நிற்கிற இங்கே இனியாவும் பரிசெல்லாம் வாங்கிட்டு பாக்கியாவை பற்றியும் தாத்தா பாட்டின்னு இவங்க ரெண்டு பேரை பற்றியும் ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேச கோபியை பற்றி எதுவுமே பேசலை. உடனே ராதிகா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா, ஏதோ என் பொண்ணு தான் முக்கியம், என் பொண்ணு இனியா என் குழந்தை வந்து பரிசு வாங்க போகிறா, அதை பார்க்க வரணும்னு ஆசைப்பட்டீங்க. தேவையில்லாமல் என்னையும் கூட்டிகிட்டு வந்தீங்க. ஆனால் இனியா அப்பான்ற ஸ்தானத்தை உங்களுக்கு தரவே இல்லை. பாக்கியா தான் முக்கியம்னு பேசுகிற இனியா உங்களை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கல. ஏதாவது உங்களை பற்றி நல்ல விதமாக பேசினாலா பார்த்தீங்களா? அப்பான்னு அவள் பேசவே இல்லை. இதுக்காக தான் ஆசைப்பட்டு வந்தீங்களா? பேசாமல் வீட்டில் இருந்திருக்கலாம், அது இல்லைன்னா பிஸ்னஸை பார்க்க போயிருக்கலாம். உங்கள் பொண்ணு தான் அவமானப்படுத்துவான்னு தெரியுமே. அங்கே பாருங்கள், மேடையில் நிற்கிற பாக்கியா எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னுட்டு. இங்கே கீழே நிற்கிற நீங்கள் இப்படி தலை குனிஞ்சு நிற்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்ல இங்கே ரொம்பவே பொறாமையில் வந்து என்ன செய்யனே தெரியாமல் கோவப்பட ஆரம்பிக்கிறாரு கோபி. இனியாவால் பாக்கியாவுக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. என் பொண்ணை இந்த காலேஜில் வச்சு எவ்வளவோ திட்டினாங்க, அவமானப்படுத்தினாங்க. ஆனால் என் பொண்ணு இந்த காலேஜில் படித்தே ஆகணும்னு நான் எவ்வளவோ அழுதுருக்கேன். அப்படி இருக்கும்போது இப்போ பிரின்சிபல் முன்னாடி இனியா தலை நிமிர்ந்து நிற்கிறா. அவளால் முடிஞ்ச அளவு ப்ராக்டிஸ் பண்ணி எல்லா இடத்துலையுமே முதல்ல வந்திருக்க, அது போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாக்கியா. இன்னொரு பக்கம் இங்கே இனியா கூட என்னை ஏமாத்திட்டாளே, அவளை பார்க்கணுன்னு ஆசை ஆசையாக வந்தேன். ஆனால் பாக்கியா இனியா கூட மேடையில் நிற்கிறா. என்னை பற்றி யோசிக்காமல் என்னை பற்றி எதுவுமே பேசாமல் இருந்துட்டாளே. இங்கே இனியாவுக்கு பாக்கியா மட்டும்தான் முக்கியம் போல், என்ன நான் முக்கியமே இல்லை போல் அப்படின்ற மாதிரி தலை குனிஞ்சி அங்கே இனியாவை பார்க்க போகலான்னு ஆசைப்பட்டு வந்த இங்கே கோபியும் இனியா மூலமாகவே அவமானப்பட்டு ராதிகாவையும் கூட்டிகிட்டு அங்கேருந்து வந்துடுறாரு.